உலகத்திலேயே பணக்கார கிராமம் குஜராத்தின் madhapar village. பதினேழு வங்கி, ஐயாயிரம் கோடி டெபாசிட். படேல் செய்தது என்ன? உலகத்திலேயே பணக்கார கிராமமாக குஜராத்தின் madhapar village உருவானது எப்படி? படேல் சமூகத்தினர் செய்ததும் ஷா சமூகத்தினர் செய்ததும் மிராக்கல். ஒரு கிராமத்தில் பதினேழு வங்கி, ஐந்தாயிரம் கோடி டெபாசிட் என்றால் சும்மாவா? ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்ச வருமானமே ஆண்டுக்கு பன்னிரண்டு லட்சம். இதெல்லாம் எப்படி நடந்தது? இதோ முழு விவரம்.
வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல வந்து எப்படி இந்தியா கொஞ்சம் கொஞ்சமா ஆப்பிரிக்கன் நாட்டுல சைனா ஆதிக்கம் செலுத்தியிருந்ததை அந்த கம்பெனிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கப்பட்டு, இந்தியா ஒதுக்கல, ஆப்பிரிக்க நாடுகளே வந்து ஒதுக்கிட்டாங்க. இந்தியன் கம்பெனிஸ்லாம் அங்க போய் சேர்ந்து இப்ப கொஞ்சம் வளர்ச்சி அடைந்துட்டு வராங்க. பெருமளவுல அக்செப்டன்ஸும் வந்துருச்சு, ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள் ஆப்பிரிக்க நாடுகள்னால. அதை பத்தி பார்க்கும்போது ரெண்டு ஆங்கிள் நான் சொன்னேன். அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகள்ல வந்து மேற்கத்திய நாடுகள் ஆக்கிரமிச்சாங்க, சுத்தமா கொள்ளையடிச்சாங்க. ஆப்பிரிக்க நாடுகளுடைய, குறிப்பா வட ஆப்பிரிக்க நாடுகளுடைய சொத்தெல்லாம், ஆதார சொத்துக்கள், மினரல்ஸ் எல்லாத்தையும் அவங்க சுரண்டி எடுத்துட்டு போனாங்க. அப்புறம் அடிமைப்படுத்தினாங்க, காலனியா வச்சிருந்தாங்க. அதுல வெறுத்து போய் தான் மேற்கத்திய நாடுகளை வெளியில தள்ளினாங்க. அப்ப வந்து அந்த வெற்றிடத்தை ஃபில்அப் பண்றதுக்காக சைனா உள்ள வந்தது அப்படின்றத பார்த்தோம். சைனா வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னாக்கா, கடன் கொடுத்து அவங்கள கடனாளியாக்கி கடன் சுமையில தள்ளி வச்சுட்டாங்க. அதை தவிர சப்ஸ்டாண்டர்டு ப்ராடக்ட் அவங்களோடது எல்லாமே தரம் குறைவான பொருட்களை வந்து சைனா தன்னுடைய நாட்டில இருந்து இங்க ஏற்றுமதி செஞ்சு ஆப்பிரிக்காவுக்கு அதிக விலையிலையோ குறைந்த விலையிலையோ விற்றுது. ஆக மொத்தம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் மேற்கத்திய நாடுகளுடைய ஆதிக்கம் வேண்டான்னு ஒதுங்கினவங்க சைனா வந்து, அதாவது இந்த ஃப்ரையிங் பேன் டு ஃபயர் அப்படிங்கிற மாதிரி சைனா இதை விட இன்னும் மோசமான இதுல இன்டைரக்டா பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டையுமே கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கிட்டு தான் இப்ப வந்து இந்தியா கம்பெனிகளை நல்ல ஆதரவோட ஒரு மகிழ்ச்சியோட வரவேற்றிருக்காங்க. அவங்களும் வந்து நம்ம அதை தெளிவா பார்த்தோம். இதுக்கெல்லாம் ஆதாரமா இந்தியால இருந்து யாரு முத முதல்ல வந்து வணிகத்தை வந்து குறிப்பா ஆப்பிரிக்க நாடுகள்ல எடுத்து செஞ்சாங்க அப்படின்னு வரும்போது இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலான் இருக்கோம். madhapar அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு Kutch ரீஜன்ல, புஜ் அப்படிங்கிற இடத்துல. புஜ்ஜில இருந்து ஒரு புஜ் ஹைவேல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் உள்ள இருக்கிற கிராமம். இந்த கிராமத்தை வந்து மதா சோலங்கி அப்படிங்கிற ஒரு ஆயிரத்தி நானூறுகள்ல அவங்க எல்லாம் வந்து படை வீரர்களாகவும் சிற்றரசர்களாகவும் இருந்து ஆண்டுகிட்டு வந்தாங்க. கொஞ்சம் பேக்ரவுண்ட் ஹிஸ்டரியை பார்த்துட்டு அப்புறமா நம்ம பார்க்கலாம். எப்பவுமே ஹிஸ்டரி கொஞ்சம் நான் அடிக்கடி சொல்றதுதான், if you forget your history you will lose your geography. சரித்திரத்தை நீங்கள் மறந்தால் உங்கள் நிலத்தை இழப்பீர்கள் அப்படின்றது மிகப்பெரிய உண்மையான வாக்கியம் அது. அதனால கொஞ்சம் ஹிஸ்டரியை பார்த்தலாம். அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் பட்டேல்ன்ற கம்யூனிட்டி வந்தாங்க. அந்த பட்டேல்ல வந்து ரெண்டு முக்கியமான கம்யூனிட்டி இருக்கு. அதாவது அவங்களும் வந்து முன்னாடி காந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் பட்டேல்னு வந்தாங்க. இவங்கெல்லாம் பட்டிதார்னு கூட சொல்லுவாங்க. இவங்க வந்து பேசிக்கா வந்து அக்ரிகல்ச்சர் தான் அவங்களுக்கு, அதை தவிர வியாபாரம், அக்ரிகல்ச்சர் வியாபாரம், இதுலதான் அவங்க சிறப்பா செயல்பட்டு வந்தாங்க. இந்த பட்டேல்ல வந்து லேவா பட்டேல்னு ஒருத்தர் இருக்காங்க, கடுவா பட்டேல் அப்படின்றவங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து வியாபாரத்துல வந்து மிக சிறந்தவர்கள். இவங்க தான் வந்து ஆயிரத்தி நானூறுகள்லயும் ஆயிரத்தி ஐநூறுகள்லயும் இந்த மதபர் அப்படிங்கிற கிராமத்துல இருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி அங்கிருந்து இவங்க என்ன பண்ண பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். இது வந்து அவங்களுடைய பேக்ரவுண்ட் ஹிஸ்டரி. அப்பெல்லாம் அவங்க வந்து படை வீரர்களாகவும் சிற்றரசர்களாகவும் இருந்தாங்க. அவங்க வந்து தன்னுடைய கலா கலாச்சாரம், பண்பாடு, கோவில், வழிபாட்டு முறைகள், ரிலிஜன் இது எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்கு தனக்குன்னு ஒரு குழுவெல்லாம் அமைச்சு அவங்களே அதை கட்டமைச்சு அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோவும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து பிராக்டிஸும் பண்ணிட்டு வந்திருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூறுல இருந்து தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ஒரு நூறு ஆண்டுகளுக்குள்ள அவங்க வந்து தங்களுடைய வியாபார திறமையினால ட்ரேட் அப்படிங்கிறதுல வந்து அவங்க எந்தெந்த மாதிரி ட்ரேட்னா குறிப்பா அவங்க ஆப்பிரிக்காவோட ட்ரேடிங் வச்சிருந்திருக்காங்க. ரெண்டாவது வந்து அவங்க அரபு நாட்டுகளோடையும் ட்ரேடிங் வச்சிருந்திருக்காங்க. இவங்க வந்து இந்த ட்ரேடிங்னால என்ன பண்ணிருக்காங்கன்னா கடல் கடந்து அவங்களுடைய நில அமைப்பு நீங்க பாத்தீங்கன்னா அந்த கட்சியில வந்து அரேபியன் சீப்புக்கு மேலதான் இருக்கும். அங்கேருந்து உங்களுக்கு வந்து அரபு நாடுகளோ இல்ல ஆப்பிரிக்க நாடுகளோ ரொம்ப கிட்டக்கத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கெல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா போய் இது பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதுதான் அவங்களுடைய பேக்ரவுண்டு. இன்னைக்கு அவங்க நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க உலகத்திலேயே richest village, மிக செழுமையான பணக்கார village முதல்ல வந்து இந்தியால அப்படின்னு இருந்தது. அப்புறம் ஆசிய நாட்டிலேயே பணக்கார கிராமம்னு இருந்தது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உலகத்திலேயே பணக்கார கிராமமா இருக்குது. பாருங்க பாருங்க பணக்கார நாடுன்னு சொல்லல, பணக்கார கிராமம். சரி, இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வரைக்கும் ஃபேமிலிஸ், ஹவுஸ் ஹோல்டு அப்படின்னு சொல்றது இருக்கு. அந்த வீடுகள், குடும்பங்கள் வாழ்கின்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து is a population. இது இங்கதான் முக்கியமான விஷயம். இந்த ஒரு லட்சம் பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் குறைந்தபட்சம் பதிமூணு லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து இன்கம், வருடாந்திர வருமானம் வந்து பன்னெண்டுல இருந்து பதிமூணு லட்சம். அப்பனா கிட்டத்தட்ட மாசத்துக்கு ஒரு லட்சம் அவங்களுக்கு வருமானம் வருது அப்படிங்கிறாங்க. இது எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு ஒரு புதிரா நமக்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா இவங்க செஞ்ச வியாபாரம் அந்த மாதிரி, அதை சேர்த்து வைக்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதாவது என் என் கூட பாம்பேல இருந்த குஜராத்திஸ்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உன் கையில வந்து நூறு ரூபாய் இருந்ததுன்னா நீ பத்து ரூபாய் செலவு பண்றதுக்கு யோசிக்கணும், செலவு கூட பண்ணிடக்கூடாது, யோசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க வந்து பணத்தை வந்து மதிக்கிறவங்க. அவங்க வந்து பணம் வந்து தீபாவளி சமயத்துல லக்ஷ்மி பூஜைன்னே பண்ணுவாங்க. லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணி பணம் வரணும்னு விருப்பப்படுறவங்க. அந்த மாதிரி ஒரு இது கம்யூனிட்டி, அந்த பட்டேல், இந்த ஷா, அந்த மாதிரி குஜராத்தி கம்யூனிட்டியே அந்த மாதிரி தான் அவங்க, இந்த ட்ரேடர்ஸ். இவங்க வந்து இந்த ஒரு லட்சம் பேருக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உலக அளவுல பேசப்படுது, பதினேழு பேங்க் இருக்கு அந்த மதாப்பூர் கிராமத்துல மட்டும். பதினேழு விதம் விதமான பேங்க் எல்லாம் அங்க வந்து இருக்கு. எல்லாத்துலயும் சேர்த்து மொத்தமா எவ்வளவு வந்து வைப்பு நிதி தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பிக்சட் டெபாசிட் சொல்லலாம், அது வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி இருக்கும். ஆச்சரியமா இருக்கு, ஒரு சின்ன கிராமத்துல ஐயாயிரம் கோடி இருக்குன்னு நீங்க பாத்துக்கணும். சரி, இதெல்லாம் இவங்களுடைய பேக்ரவுண்ட். அவ இன்னைக்கு வந்து அந்த ஊர்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, மிகப்பெரிய ஏரிகள் இருக்கு, போர்வெல் போட்டு ஃப்ரெஷ்ஷா அதாவது தூய்மையான இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்கக்கூடிய குடிநீர் வசதிகள் அமைச்சிருக்காங்க. அந்த கிராமத்துல பூங்காக்கள் அமைச்சிருக்காங்க. மாடர்ன் வழியில வந்து ஸ்கூல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, பீம்ஜி தேவ்ஜி ரத்தோட் அப்படிங்கிறவர் தான் முத முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல வந்து த கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூல் அப்படிங்கிறத ஆரம்பிச்சாரு. அவரே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல நைன்டீன் ஹண்ட்ரட்ல வந்து the girls school அப்படிங்கிறதையும் அவர் தான் ஆரம்பிச்சாரு. விவசாயத்துல தான் இவங்களுடைய மெயின். அறுபத்தஞ்சு பர்சன்ட் பட்டேல்ஸ் வந்து அவங்க விவசாயத்துல தான் இருக்காங்க. விவசாயத்துல அவங்க என்னென்னலாம் விளைவிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மெயினா வந்து சோளம், மக்காச்சோளம், அதுக்கப்புறம் வந்து கரும்பு, அதுக்கப்புறம் பழ வகைகள், இதை தவிர சில இது அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இதுக்கு கொண்டு போறாங்க, மும்பை மார்க்கெட்ல கொண்டு போய் விற்கிறாங்க. அங்க ட்ரேடு பண்ணி அங்கேருந்து இது பண்றாங்க. அது ஒரு விஷயம் முக்கியமா நமக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் அவங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடி டாலர் என்ஆர்ஐ ரெமிட்டன்ஸா இங்க இந்த ஊருக்கு அனுப்புறாங்க, பேங்க்குக்கு அனுப்புறாங்க. இதைத்தான் வந்து எக்கானமிஸ்ட் வந்து ஒரு ஸ்கேல், அதாவது ஒரு அளவீடு, குறியீடு அப்படின்னு வச்சு பாக்குறாங்க. எவ்வளவு என்ஆர்ஐ டெபாசிட் உள்ள வந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க, பாக்குறாங்க அப்படின்னு. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது ஔவையாரோட வாக்கு. அதை வந்து நம்ம தமிழர்கள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் அதை பின்பற்றினாங்க. இந்த செட்டியார் சமூகம்னுவாங்க. அவங்க வந்து ஆப்பிரிக்கா பக்கம் போகல, அவங்க வந்து இந்த சிங்கப்பூர், மலேசியா அங்கெல்லாம் போய் நிறைய, பர்மா கூட அங்க கூட போயிட்டு அவங்க அந்த காலத்து பர்மான்னு சொல்றோம், இப்ப வந்து அது மியான்மாருங்கிறோம். அங்கெல்லாம் பர்மா தேக்குல கொண்டு வந்து தான் காரைக்குடி, தேவக்கோட்டை இந்த மாதிரி இடத்துலலாம் அருமையான வீடுக்கு ஒவ்வொரு வீடும் பார்க்கணும். அதே ஒரு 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 பார்த்து கண்கொள்ளா காட்சியா இருக்கும் அது. அந்த மாதிரி அவங்களும் அந்த செட்டியார் சமூகத்தினர், நகரத்தார்னு சொல்லக்கூடியவங்க, அவங்க வந்து அந்த இடத்துலலாம் போய் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடி இருக்காங்க. ஆனா அந்த ஔவையாருனுடைய சொல் வந்து குஜராத்தி மக்களுக்கு காதுல நல்லா விழுந்து மண்டையில நல்லா ஏறிடுச்சு போல இருக்கு. அதே மாதிரி அவங்களும் தங்களுடைய கிராமத்தை மிக செழுமையாக அங்கிருந்து வெளிநாட்டிலிருந்து பணத்தை இங்க அனுப்பி செழுமையா வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பல விதமான நவீன வசதிகளுடன் கூடிய ஸ்கூல்கள்லாம் அங்க வந்திருக்கு. படிப்பு அறிவு மிக அருமையா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கங்க, அவங்க வந்து தன்னுடைய தாய்மொழியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்க குஜராத்துக்கு போனீங்கன்னாக்கா அவங்க மோஸ்ட்லி குஜராத்தில தான் பேசுவாங்க. அவங்க படிக்கிறதே குஜராத்தில தான் இருக்கும். எனக்கு பாம்பேல, மகாராஷ்டிரால மராட்டி மொழி இருக்கிற இடத்துல இந்த குஜராத்தி தன்னுடைய வீட்டுல வந்து குஜராத் சமாச்சார் அப்படிங்கிற குஜராத்தி பேப்பர் தான் வாங்குவாங்க. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க தாத்தா வரைக்கும் அவங்க எல்லாரும் இதை படிப்பாங்க, அதை விடாம படிப்பாங்க. அதுல வந்து கண்டிப்பா வணிக செய்திகள் ஒரு ரெண்டு மூணு பக்கம் கண்டிப்பா இருக்கும். அது வந்து அவங்களுடைய பிளட்லயே ஊறி போனது அந்த இது, அந்த ட்ரேடு, லாங்குவேஜ். இதுனாங்க தன்னுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காத ஒரு மக்கள் அவங்க குஜராத்தி மக்கள். அதனால அவங்க குஜராத்தி மீடியத்துல தான் படிப்பாங்க. நம்ம இங்க தமிழ் மீடியத்துல படிக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இங்க ஸ்கூல் இல்ல, அங்க ஸ்கூல் இல்ல, நான் எங்கேயோ போனேன் அப்படின்லாம் காரணம்னா அரசியல் தலைவர்கள் அந்த மாதிரிலாம் வேற சொல்றாங்க. ஆனா அங்க அப்படி கிடையாது. அவங்க வந்து அது அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பார்க்கிறோம். ஒவ்வொரு வீடும் குறைஞ்சது ரெண்டு மாடி இல்ல மூணு மாடி இருக்கும். அதே மாதிரிதான் வணிக வளாகங்கள்லாம் பார்த்தோன்னா ரெண்டு மாடி மூணு மாடி இருக்கிற ஷாப்ஸ், எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் அந்த மாதிரிதான் இருக்கும் அந்த அந்த ஊர்ல. புதுசா லேக் அமைச்சிருக்காங்க, மோரி லேக் அப்படின்னு பேரு. அது வேற புதுசு புதுசா பண்ணிருக்காங்க. இந்த கிராமத்தை மிக மேன்மையாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் இவங்களுக்கு எங்க இருந்துங்க பணம் வருது, எப்படிங்க இவங்க செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரத்துக்குள்ளேயே இவங்க தான் முத முதல்ல ஆப்பிரிக்க நாட்டுக்கு வணிகத்துக்காக போனதோட இல்லாம அங்க போய் அங்க வேலை செய்யறது, தச்சு வேலையோ இல்ல ஆர்டிஷன் ஒர்க்ன்றாங்களா, இந்த ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிற அதெல்லாம் செஞ்சிருக்கிறது. இது மாதிரி பல விஷயத்துல இவங்க செஞ்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் இங்க வந்து ரோகன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து அவங்க மதாபார்ல இரு கிராமத்துல ரோகன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலம். ஆல் ஓவர் வேர்ல்டு அது வந்து பிரபலம். அந்த ஆர்ட் ஒர்க் இதெல்லாமே நீங்க பார்க்கலாம். பெண்கள்லாம் அதுல ஈடுபட்டு இருப்பாங்க. ரோகன் ஆர்ட் அப்படிங்கிறது அவர் ரொம்ப ஃபேமஸான ஆளு வேற. இவங்க தன்சானியால தான் முத முதல்ல போய் குடியேறி அங்க வியாபாரம் செய்யறது. இங்க இருந்து போயிட்டு போயிட்டு வந்து வியாபாரம் ஒரு வழியா அங்கேயே குடியேறிட்டாங்க டான்சானியால. அதுக்கப்புறம் அங்கிருந்து என்ன பண்ணாங்க, சோமாலியா, சூடான், அதுக்கப்புறம் யுகாண்டா, அதுக்கப்புறம் ருவாண்டா, இந்த மாதிரி பல ஆப்பிரிக்க நாடுகள்ல இவங்களுக்கு தங்களுடைய வியாபாரத்தை பெருக்கினாங்க. எப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியால வந்து பெருக்குச்சோ அதே மாதிரி ஆப்பிரிக்க நாடுகளை காலனியா மாத்தி அவங்க வியாபாரத்துல ஈடுபட்டு பெரும் பொருள் ஈட்டினாங்களோ அது மாதிரி இந்த மதார் மதாபாரோட பட்டேல்களும் அங்க போய் எல்லாம் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அங்கிருந்து ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து அவங்க யுனைடெட் கிங்டம், அதாவது இங்கிலாந்துக்கு போயிருக்காங்க, கனடாவுக்கு போயிருக்காங்க, அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி பல நாட்டுக்கு போய் தங்களுடைய வியாபார புத்தினாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இங்கதான் நம்ம முக்கிய பார்க்க வேண்டியதுன்னா, இப்ப வந்து நீங்க ஒரு ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய மோட்டல், எம்ஓடிஎல்னு வாங்களா, அதாவது ஹைவேஸ்ல இருக்கிற தாபா நீங்க சொல்றோம் இல்ல ஹோட்டல்னு சொல்றோம், அது உங்க மோட்டல்னு. அதுல எண்பது சதவிகிதம் வந்து குஜராத்தி பட்டேலுக்கு கிட்ட தான் இருக்கு இன்னைக்கு. அதே மாதிரி இந்த மம்மா பாப்பா ஸ்டோர்ஸ் அப்படின்னுவாங்க, இந்த இது அமேசான் இல்ல வால்மார்ட் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம தனியா இருக்கிற இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோர்ஸ் இருக்குல்ல, ஃபேமிலி ஸ்டோர்ஸ் எல்லாம் மம்மா பாப்பா ஸ்டோர்ஸ்னுவாங்க. அந்த மாதிரி ஸ்டோர்லயும் இந்தியன் ஸ்டோர்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. அதுலயும் அவங்க தான் கொடி கட்டி பறக்குறாங்க குஜராத்தி பட்டேல்னா. ஒரு ஜோக்கா கூட சொல்லுவாங்க, பட்டேல்னு சர்நேம் இருந்துச்சுன்னா யூஎஸ் எம்பசியில வந்து விசாக்கு வந்து ரிஜெக்டட்னு போட்டு திருப்பி அனுப்பிடுவாங்க, அவ்வளவு பட்டேல்ஸ் இருக்காங்க அங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நல்லா யாருக்கும் அவங்க குந்தகம் விளைவிக்கிறது கிடையாது. எந்த வெறுப்பு ஆக்டிவிட்டிஸ்லயோ இந்த மாதிரி அராஜகமான செயல்கள் எதுவும் ஈடுபட, நியாயமான பிசினஸ் நல்லா சம்பாதிப்பாங்க. அதுல என்ன வேடிக்கைன்னா, அவங்களுக்கு வந்து தாய் நாட்டு மேலையும், அதாவது இந்தியா மேலையும் குறிப்பா, அதை விட குறிப்பா வந்து தன்னுடைய கிராமத்து மேலையும் தீராத அஃபினிட்டி அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையும் இந்தியாவுக்கு அனுப்பிடுவாங்க. மேக்சிமம் இந்தியாவுக்கு அனுப்பிடுவாங்க. இதை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அந்த என்ஆர்ஐ ரெமிட்டன்சஸ் அப்படிங்கிறதுல வந்து மதாபார்ல எவ்வளவு ரெமிட்டன்ஸ் ஆயிருக்குங்கிறது தான் இந்தியாவினுடைய என்ஆர்ஐ டெபாசிட்டுக்கு ஒரு அளவுகோலா பாருங்க, பேராமீட்டர் அப்படிங்களா அளவுகோலா பார்ப்பாங்களாம் எக்கானமிஸ்ட் எல்லாம். அது எவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு அதை அளவுகோலா வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்த பணம் தான் இந்த ஐயாயிரம் கோடி வரைக்கும் இங்க டெபாசிட் ஆயிருக்கு. அதுல இருந்து வட்டி வருது, அதுல இதுவா இருக்காங்க, மற்றபடி வியாபாரம் செய்யறாங்க. குடும்பத்துல யாராவது கண்டிப்பா எவ்வரி குடும்பத்திலையும் ஃபேமிலியில நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு குடும்பத்தில இருந்தும் குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஆப்பிரிக்காலயோ இல்ல இங்கிலாந்துலயோ இல்ல அமெரிக்காலயோ கனடாலயோ பிசினஸ்ல இருக்காங்க. அதே மாதிரி அவங்க திரும்பி திரும்பி வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்காக தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்ல பாத்தீங்கன்னாக்கா, கட்ச் காரியாலயான்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு அசோசியேஷனையே வந்து யூகேல ஃபார்ம் பண்ணிட்டு தங்களுடைய பாரம்பரியம், தங்களுடைய பண்பாடு, தங்களுடைய ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ், அதன் சார்ந்த விழாக்கள் அதெல்லாம் ஒன்றிணைத்து அந்த மக்களையும் அதே மாதிரி அதுல ஒன்றிணைச்சு செய்வாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பல விஷயங்கள்ல படிச்சிருக்கேன், அதை பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அசோசியேஷன்ஸ் எல்லாமும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அசோசியேஷன் வந்து தன்னுடைய village, அதாவது தான் எங்க இருந்து ரூட் அப்படிங்கிறாங்கல்ல, தன்னுடைய ரூட் எங்க இருக்கு அதை மறக்காம அந்த யங்கர் ஜெனரேஷனுமே அவங்க அந்த மாதிரி பா ஒரு மாதிரி பண்படுத்தி நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, மதப்பற்று எல்லாத்துலயும் கொண்டு வராங்க. மத வெறிகளை மதப்பற்று வச்சு கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த கிராமத்துல வந்து இந்த மாதிரி, அதனாலதான் நான் என்ன சொன்ன முதல்ல சொன்னேன்னா, யாரு வந்து இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்கால பல பெரிய பெரிய இன் இன்வெஸ்ட் கம்பெனிகள்லாம் அங்க போய் வியாபாரம் பண்றது வேற விஷயம். ஆனா இது முத முதல்ல யாரு செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இவங்க தான் செஞ்சாங்க. அதாவது இந்த குஜராத்தி பட்டேல் கம்யூனிட்டி, ஷா கம்யூனிட்டி, இவங்க தான் அங்க போயிருக்காங்க. பல விதமான குஜராத்தி கம்யூனிட்டிஸ் அங்க போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஜிம்பாப்வே, அப்புறம் மற்ற கீழே இருக்கிற South Central Africa and South Africa, South ஆப்பிரிக்கால கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா நிறைய குஜராத்திஸ் வந்து பெரிய கம்பெனிலாம் தேவையே இல்லை. சாதாரண குஜராத்திஸ் பெட்ரோல் பங்க், ஒரு செயின் ஆஃப் பெட்ரோல் பங்க்ஸ் வச்சிருப்பாங்க. ரெண்டு மூணு கண்ட்ரில வந்து நூறு இரநூறு பெட்ரோல் பங்க்ஸ் வச்சிருப்பாங்க. டிரான்ஸ்போர்டேஷன்ஸ் ஆப்ரேட் பண்றாங்க, நிறைய பிசினஸ் பண்றாங்க இவங்க. இவங்க தான் வந்து இன்னைக்கு ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய இதுக்கு வந்து முன்னோடிகளா இருக்காங்க. இவங்களுக்கு வந்து சேலஞ்சஸ், அதாவது சவால்கள் இல்ல இல்லாம இருந்திருக்காதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து இந்த புஜ்ஜுங்கிற இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுல இந்தியாவுல one of the worst earthquake வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதை சமாளிச்சு எழுந்து மீண்டு எழுந்து வந்துட்டாங்க. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னாக்கா, இவங்க வந்து இலவசத்துக்கு வந்து கண்டிப்பா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதை பத்தி அவங்களுடைய கருத்து என்ன இருக்குன்னு யார்ட்டாவது போய் கேட்டீங்கன்னாக்கா, பிச்சை எடுக்கிறதுக்கு சமானம், கடவுள் எனக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கு சக்தியை கொடுத்துருக்காரு, நாங்க சம்பாதிப்போம் அப்படின்னு. யாருமே வந்து கவர்மெண்ட் வேலை வேணும், மேலும் பிசினஸ்ல இறங்கிடுவாங்க, தன் தொழில இறங்கிடுவாங்க, இல்ல ஒரு வேலையில போய் சேர்ந்துருவாங்க. அதாவது கைத்தொழில்ன்றாங்களா, அதுல அவங்க எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க, அதுலயும் அவங்க செஞ்சு இறங்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த குறிப்பா இந்த புஜ்ஜில வந்த இதை பத்தி நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பூகம்பம் போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, மத்திய அரசு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவங்க கூட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி வந்து இந்த மதாப்பூர் போஸ்ட் ஆபீஸ்ல டெபாசிட் பண்ணி நிவாரண பணிகளுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போட்ட பணம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ரூபா கூட அவங்க எடுக்கலையாம். அது எதனால அவங்க சொல்றாங்க அப்படின்னாக்க, எங்களுக்கு எங்களா எங்களால பாத்துக்க முடியும், எந்த இலவசமும் எந்த அரசாங்க உதவியும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு மரியாதையோட இருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிட்டியா இருக்காங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி வளமான இந்திய கிராமம் ஒன்றை பத்தி நம்ம படிச்ச நிறைய படிச்சிருக்கேன், அதை பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமமும் இந்தியால அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு முப்பது நாற்பது சதவீத கிராமங்கள் இந்த மாதிரி ஒரு வளர்ச்சியான செழுமையான கிராமமா மாறிச்சுன்னா அன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும். நல்ல வளமானதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.